வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். பாதசனி காலத்தை கடந்து வந்துருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் இது வரைக்கும் படாத பாடெல்லாம் பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். எந்தெந்த விஷயம்ல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குது, எந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டா உங்க வாழ்க்கையில பல முக்கிய மாற்றங்களை கொண்டு வர முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்களை பெறுவீங்க, இதை சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மகர ராசியோட ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவானே உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறது மிகப்பெரிய யோகம்னே சொல்லலாம். நீதி நேர்மைக்கு எப்போதுமே நீங்க கட்டுப்பட்டு நடப்பீங்க. இதனாலேயே உங்க வாழ்க்கையில எப்போதும் மேன்மைங்கிறது உண்டாகும். மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களா பார்க்குறப்ப ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் உத்திராடம் நட்சத்திரத்திலையும், திருவோண நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், அவிட்டம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதமும் மகர ராசியில அடங்கியிருக்குது. கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு முழங்காலையும் குறிக்கக்கூடிய நான்காவது சரராசி தான் மகர ராசி. இவங்க நல்ல வாக்கு சாதனையும் படைச்சவங்கன்னே சொல்லலாம். பேச்சுல எப்போதுமே ஒரு சாமர்த்தியங்கிறது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வெகுளித்தனமான வெள்ள மனசு கொண்டவங்க. மகர ராசியில பிறந்தவங்க நடுத்தரமான உயரம் இருக்கும். புருவம் அடர்ந்து வளைந்து இருக்கும். காது நீண்டும் தோள்கள் விரிஞ்ச அமைப்பா இருப்பாங்க. எப்போதும் ஒரு ஆழ்ந்த சிந்தனைங்கிறது இவங்க முகத்துல இருந்துகிட்டே இருக்கும். கள்ளங்கபடம் இல்லாம உள்ளம் கொண்ட இவங்க ஒரு கருத்து சொல்றப்ப அதுல ஒரு அழுத்தம் திருத்தமா பேசுவாங்க. அது எல்லாரையும் கவரக்கூடிய வகையில தான் இருக்கும். பேச்சுல முன் கோபம் உறுதிங்கிறது எப்போதுமே வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். தன்னை நம்பி வந்தவங்க நண்பனா இருந்தாலும் சரி, விரோதியா இருந்தாலும் சரி, ஆதரிச்சு ஆறுதல் சொல்லி உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்க மகர ராசி அன்பர்கள். மகரம் சொல்லக்கூடியது கடல் வீடு. கடல் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குதோ அதே மாதிரி தான் இவங்க மனசுல புது புது எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு சோதனை வந்தாலும் சோர்வு அடைய மாட்டாங்க. மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து வரக்கூடிய ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தான் மகர ராசி அன்பர்கள். உங்களுக்கு இரக்க சுபாவங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த கிரகத்தை கொடுக்கக்கூடிய இந்த சுபாவத்தை கெடுக்கக்கூடியது சனி பகவான் தான். உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால இரக்க சுபாவங்கிறது ரொம்பவே அதிகம். இதனாலே சில நேரங்களில் ஏமாற்றப்படவும் செஞ்சிடறீங்க. சிரிக்க சிரிக்க பேசக்கூடிய சுபாவங்கிறது உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி நகைச்சுவை தன்மையோட எதுவுமே செயல்படுவீங்க. மனித நேயமும் கூடவே உங்களுக்கு இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு ஈகை குணம் அதிகமாக இருக்கிறதால நிறைய துன்பங்கள் உங்க வாழ்க்கையில இதனாலேயே வந்துடுது. அதே மாதிரி எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க. மனசுல எவ்வளவு துயரம் கஷ்டம் இருந்தாலும் வெளிக்காட்டிக்கவும் மாட்டாங்க. தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு என்னவோ அதை நோக்கி பயணங்கிறது உங்களுக்கு தொடங்கிடும். பண வரவுன்னு பார்க்குறப்ப தேவைக்கேற்ற மாதிரி உங்க வாழ்க்கையில பண வரவு அமையும். உழைப்பாற்றல் கூடவே உங்களுக்கு இருக்கிறதால எல்லா தேவையும் உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்க தான் எப்போதும் உதவி. மகர ராசி அன்பர்கள் யாருமே சார்ந்து இருக்க மாட்டாங்க. சார்ந்து இருக்கிறதும் பிடிக்காது. இவங்க மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு உதவி செய்ய ஆளே கிடையாது. அதை பத்தி எல்லாம் அவங்க வருத்தப்படவும் மாட்டாங்க.
தன்னால் முடிஞ்சது எதுவோ அது வரைக்குமே போராட தெரிஞ்சவங்கன்னே சொல்லலாம். சேமிக்கக்கூடிய பழக்கங்கிறது உங்ககிட்ட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. உங்கள் எதிர்காலத்துக்காக சேமிக்கக்கூடிய பழக்கத்தை எப்போதும் வச்சிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. மகர ராசி அன்புகள், நீங்கள் என்னதான் குடும்பத்துக்காக பாடுபட்டாலும் சரி, உற்றார் உறவினர்கள் நண்பர்கள்னு என்ன பாடுபட்டாலும் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே வரமாட்டாங்கங்கிறத உணர்ந்துட்டு வாங்க. எப்போதுமே உங்களுக்காக நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கம், சேமிக்கக்கூடிய திட்டம் இது எல்லாமே வச்சிருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு கடைசீட்டில் உதவி செய்யும். தொடர்ந்து மகர ராசிக்காரங்களுக்கு குடும்பத்து மேலே அதிகம் பாசமாக தான் இருப்பீங்க. பெற்றவங்க பிள்ளைங்கன்னு எல்லார் மேலேயும் அதிக அன்பு. தான் கஷ்டப்பட்டாலும் மற்றவங்க மனசு கோணாமல் நடந்துக்கணுங்கிற இந்த குணத்தாலேயே எல்லாருக்குமே உங்களை பிடிச்சிரும். இதே குணத்தாலேயே உங்களை ஏமாளியாக்கிட்டும் போயிடுவாங்க. தொடர்ந்து நீங்கள் மகர ராசிக்காரங்க செய்கிற தொழில தெய்வமாக தான் கருதுவீங்க. அதனால எந்த துறையில ஈடுபட்டாலுமே உங்களால் முன்னேற்றங்கிறது காண முடியும், வெற்றியும் கூடவே கிடைக்கும். மகர ராசிக்கு ரெண்டாயிரம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி அதிபதியா இருக்கிறதால அதிக அளவுல பணம் வச்சுக்கிட்டு இருந்தாலும் திடீர்னு ஏற்படுற செலவால பணத்தை நீங்க தேட வேண்டிய சூழ்நிலை தான் உங்க வாழ்க்கையில அமையும். வாழ்க்கை துணையை ரொம்ப ரசிச்சு அவங்களோட வாழ்வீங்க, அன்பும் தொடர்ந்து காட்டுவீங்க. நிதானத்தா யோசிச்சு செயல்படக்கூடிய இந்த குணம் இருக்கிறதாலேயே விவேகமா எதையுமே சமாளிக்கக்கூடிய திறன், வாக்கு சாதனை நிறைஞ்சிருக்கிறதால உங்க வாழ்க்கைங்கிறது அற்புதம். இளமை பருவத்துல இருந்து கொஞ்சம் தொடங்கக்கூடிய காலங்கள் வரைக்கும் உங்களுக்கு சிரமம் தான். மத்தியம வயசுக்கு மேல மகர ராசி அன்புகளுக்கு சிறப்பான பலன் கிடைக்கிறதுல எந்த ஐயமுமே இல்லை. மகர ராசி அன்பர்கள் மட்டும் வாழ்க்கை துணையா கிடைச்சிருந்தா அவங்கள விட அதிர்ஷ்டசாலி யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா மற்றவங்க கஷ்டத்தை கூட, தன்னோட குடும்ப உறுப்பினர்களோட கஷ்டத்தை கூட தன்னோட கஷ்டமா இருந்து மற்றவங்களுக்கு சிரமம் கொடுக்காம செஞ்சு முடிப்பாங்க. தொடர்ந்துமே மகர ராசி அன்பர்கள் வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். மாச தொடக்கத்திலேயே குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறதால உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க. இதனால எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை வந்து சேரக்கூடிய காலம்தான். குரு விரையாதிபதியா இருக்கிறதால கொஞ்சம் விரயம் அதிகமாக தான் இருக்க செய்யும். இருந்தாலும் உங்களால எதையுமே சமாளிக்க முடியும். இது வரைக்குமே மகர ராசி அன்பர்கள் நிறைய கஷ்டங்கள் வாழ்க்கையில படாத பாடெல்லாம் பட்டிருப்பீங்க. என்ன சொன்னாலும் சரி, நீங்க சொல்றத ஒரு கேட்கக்கூடாத ஒரு சூழ்நிலை, மனசை கஷ்டப்படுத்திட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே உங்க சொந்த பந்தம் உங்களை செஞ்சிருப்பாங்க. உங்களை நிறைய விஷயங்களை அவமானமும் படுத்திருப்பாங்க. இனி எல்லாமே நீங்க போகுது. எல்லாருமே உங்களை வீடு தேடி வரக்கூடிய காலகட்டம். இனி நீங்க தான் அவங்கள உதாசீனப்படுத்துற மாதிரியான சூழ்நிலை வரும். இருந்தாலும் இந்த காலத்துல நீங்க எப்போதும் போலவே செயல்பட்டு வாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பு தான். ஒரே ஒரு விஷயம்தான், அது பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கிறது, குடும்ப விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது. மற்றபடி பாதசனி காலம் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு எல்லாமே நல்லதுதான். ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனத்துல எடுத்துக்கிட்டா போதும். பாதச்சனி காலங்கள்ல இறுதியில உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன் கிடைக்குது. அதனால மனசை தளர விடாம செயல்பட்டு வாங்க.
தொடர்ந்து உங்களுக்கு வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்காகவும் கொஞ்சம் நீங்கள் இந்த காலத்தில் ஒரு பணத்தை ஒரு தொகையை செலவிடக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் வரலாம். கல்யாண முயற்சி எல்லாமே இனி கைக்கூடி வரப்போகுது. சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில ஒரு தொய்வு இருக்கலாம். அது எல்லாமே நீக்குங்க. இனி எல்லாமே உங்களுக்கு ஜெயந்தான். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அனுகூலமான தகவல் வந்து சேரும். சகோதர ரீதியாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பாக பிரிவினை மாதிரியான விஷயத்துக்கு எல்லாமே சகோதரர்களாக இருக்கட்டும் சகோதரிகளாக இருக்கட்டும் இனி ஒத்துழைப்பு உங்களுக்கு தருவாங்க. தொடர்ந்து அப்பப்போ உடல் ஆரோக்கியத்துல ஒரு தொய்வு உண்டாகலாம். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. ரொம்ப நாளாவே இரவுல சரியான தூக்கம் இல்லாம அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல யோகா, தியானம் இந்த மாதிரி முயற்சிகளை செஞ்சு பாருங்க. சரியான தூக்கம் இருந்துட்டா உங்களுக்கு எல்லாமே சிறப்பு தான். தொடர்ந்துமே பல பிரச்சனைகள் உருவாகி இருந்த சூழ்நிலையில கொஞ்சம் கவனமா செயல்பட்டு வந்தீங்கன்னா அதுவுமே தவிடுபடியாகும். சில விரயங்கள் கூடவே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எதையுமே சுப செலவா மாத்திக்க பாருங்க. இறை வழிபாடு, தன்னம்பிக்கை இது எல்லாமே கையில் எடுத்து செயல்படுங்க. தொழிலையும் சரி இனி ஏமாற்றங்களை நீங்க சந்திக்க மாட்டீங்க. பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இனி போட்டிகளுக்கு மத்தியில முன்னேற்றங்கிறது உண்டாகும். வியாபாரமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இனி கொஞ்சம் சக பணியாளர்களால் ஏற்பட்டிருந்த தொல்லை எல்லாமே நீங்க போகுது. கலைஞர்களா இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது திருப்திகரமான வாரங்களா அமைய போகுது. பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதால எல்லா வகையிலுமே சிறப்பு தான். முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரம், கடன் சுமை எல்லாமே இனி படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த காலத்துல யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய முன்னேற்ற வாழ்க்கையில மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. பேசக்கூடியவங்க கடைசி வரைக்குமே பேசத்தான் செய்வாங்க. அதை பத்தி எல்லாம் நீங்க காது கொடுத்து கேட்டுட்டு இருக்காம உங்களுடைய தொழில் வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. இன்றைய காலத்துல இருந்தே நீங்க அதற்கு சிறந்த அடித்தளம் போட்டாவே உங்களுக்கு சிறப்பான பொருளாதார வளர்ச்சிங்கிறது கிடைக்கும். தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல பாதசனி காலமா இருக்கிறதால சனி பகவானுடைய பார்வையிலிருந்து கொஞ்சம் விலக்கு ஏற்படணும்னா சனிக்கிழமை தோறுமே நீங்க நவகிரக சன்னதிக்கு போய் சனி பகவானுக்கு நெய் தீபம் ஏத்திட்டு வாங்க. எள் சாதம் செஞ்சு நெய்வேத்தியமா வச்சாலும் சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி அந்த எள் சாதத்தை யாருக்காவது கொடுத்துட்டு வாங்க. காகைக்கு உணவு வைக்கிறது மேலுமே சிறப்பு தான். வீட்டுல நவகிரக ஹோமம் உங்களால் செய்ய முடிஞ்சா சனி கிரகத்தோட பாதகமான நிலையால ஏற்பட்டிருந்த கடுமையான பலன் எல்லாமே உங்களால போக்கிக்க முடியும். சனிக்கிழமை நாட்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பு தான். அடர் நீல நீர ஆடைகளை அணிஞ்சிட்டு வாங்க. சனி பகவானுடைய பரிபூர்ண ஆசைகள்ங்கிறது இந்த சனிக்கிழமை நாட்கள் நீங்க செய்யக்கூடிய இந்த விஷயத்தால கிடைக்கும். சனி பகவான் அத்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்ட சனி, ஏழரை சனின்னு எதுவா இருந்தாலும் சரி எல்லா வகையிலும் உங்களுக்கு இனி தொல்லைங்கிறது நீங்க போகுது. சனியை மாதிரியே யாரும் கொடுக்கறவங்களும் இல்லை கெடுக்கிறவங்களும் இல்லைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி சனி பகவான் ஆரம்பத்துல உங்களுக்கு நிறைய சிரமங்களை கொடுத்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் கொடுக்க இருக்கிறார். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வாங்க, எல்லாமே நல்லபடியா முடியும்.
நல்லதே நடக்குங்கிறத நம்புங்க. இனி நிலம் வாங்கக்கூடிய ராசியா இருக்கக்கூடியதுதான் இந்த மகர ராசி. நீங்க சுப செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு, திருமண செலவு, வீடு, புதிய வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயம் இல்லாம உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க இருக்குது. இந்த காலத்துல நீங்க குடும்பத்தாரிடம் கொஞ்சம் அன்பா இருந்துட்டு வாங்க. எந்த கட்டத்துல நீங்க சண்டை போடுறதோ கொஞ்சம் கோபதாபமா பேசுறதோ வார்த்தையில கடுமையா வேண்டாம். தந்தையா இருந்தாலும் சரி, தாயா இருந்தாலும் சரி, அன்பா இருந்துட்டு வாங்க. மனைவியிடமும் கொஞ்சம் கோபம் இல்லாம இருந்துட்டு வாங்க. இந்த முயற்சி எல்லாமே செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே மகர ராசி அன்புகளுக்கு சிறப்பான காலகட்டம் தான். குடும்பத்துல விருந்தினர் வருகை இல்லாம இந்த வாரங்கள் இருந்து ஏற்பட இருக்குது. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பழக்க வழக்கங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டு வந்தாவே போதும். பழைய விஷயம் ஏதாவது நீங்க இந்த காலத்துல கிளற மாதிரி இருக்கலாம். அது எல்லாமே தவிர்த்துட்டு வாங்க. இதனால உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவு ஏற்படலாம். இதை கொஞ்சம் நீங்க கவனத்துல எடுத்துக்கொள்றது நல்லது. ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரி விஷயத்தை கையாளுறப்பையும் கவனமா இருங்க. வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. மற்றபடி மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பு. நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவசரப்பட்டு செய்யாதீங்க. வீண் வாக்குவாதங்களையும் தவிர்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, விவசாயிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே இனி வரக்கூடிய காலங்கிறது சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக்